பகை எப்பொழுதுமே நம்மை சுற்றி இந்த உணர்வு இருக்கக்கூடிய ஒரு பயம் இருக்கக்கூடியவர்கள், பகை அப்படிங்கிற அச்சம் இருக்கக்கூடியவர்கள், எதிரி தொல்லை, நமக்கு எதிராக யாராவது சூழ்ச்சி செய்கிறார்கள், இது போன்ற அச்ச அச்சம் படைத்து நாம் எல்லாம் ரொம்பவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஒரு பதிகம் நமக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். எதிரிகளை விரட்டக்கூடிய இந்த அற்புதமான பதிகத்தை ஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகள் எங்கே எழுதியிருக்கார் அப்படின்னு பார்த்தா ஆலவாயப்பர் மீது இவர் எழுதியிருக்கார். இந்த பதிகத்தோட கான்டெக்ட் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், திருஞான சம்பந்தமூர்த்தி அங்கே வர ஞானசம்பந்தமூர்த்தி வரும்போது அவரையும் சரி அவர் கூட இருக்கிறவங்க எல்லார்களையும் எப்படியாவது தாக்கணும் அப்படின்னு அந்த எண்ணம் படைத்த அந்த சமணர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னால், அந்த அவர் இருக்கக்கூடிய இடத்திற்கு தீ வைத்து விடுகிறார்கள். அப்பொழுது ஞானசம்பந்தர் கிட்டக்க எல்லாரும் வந்து முறையிடுகிறார்கள். அப்பொழுது அந்த தீ யாரையும் எந்தவித பாதிப்பும் செய்யாமல், இவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் நடக்காமல் ஞானசம்பந்த பெருமான் இறைவனுடன் மன்றாடிய காரணத்தினால் இந்த தீ யாருக்கும், இந்த சிவபக்தர்களுக்கு எந்த பாதிப்பும் அது தரவே இல்லை. மாற்றாக ஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகள் என்ன சொல்றார் அப்படின்னால், இந்த தீ வைப்பதற்கு யார் காரணமாக இருந்தார் அப்படின்னு பார்த்தால், இந்த தவறு செய்வதற்கு எப்பொழுதுமே ஊன்றுகோலாக இருக்கக்கூடியவர்களே இந்த தவறு செய்பவர்களை விட அதிகமாக தண்டனைக்குரியவர்கள் அப்படிங்கிற ஒரு நிர்ணயத்துக்கு ஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகள் வந்து என்ன சொல்றார் அப்படின்னால், ஒரு பதிகம் பாடுறார். அந்த பதிகத்தில் ஒரு வாக்கியம் அற்புதமாக அமையும். அந்த வாக்கியம் என்ன அப்படின்னால், பையவே அப்படிங்கிற அந்த அற்புதமான சொற்பிரயோகம் தான். ஏன் பையவே அப்படிங்கிற வார்த்தையை சொன்னார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அந்த பதிகம் என்ன அப்படின்னால், செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யனை பொய்யராம் அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியர்க்காகவே அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது இந்த தீ, இந்த நெருப்பு, இந்த பிழம்பு பாண்டியனை போய் அந்த பாண்டியனை போய் தாக்கட்டும் அப்படிங்கிற ஆக்னையை கொடுத்து விட்டார். ஆனால் அதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு சஃபிக்ஸ் ப்ரிஃபிக்ஸ் என்ன பண்றாருன்னா, பையவே சென்று அப்படின்னு சொல்றார். எதுக்காக பையவே சென்று அப்படின்னால், இந்த கூன் பாண்டியனுக்கு சிவபக்தனாக வேண்டும் அப்படிங்கிற விதி இருந்த காரணத்தினால் ஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அவ்வாறு சொல்றார், பையவே சென்று பாண்டியருக்காகவே அப்படின்னு சொல்லி. அந்த பதிகம் மிகவும் அற்புதமான பதிகம். சித்தனே திரு ஆலவாய் மேவிய அத்தனே அஞ்சல் என்றருள் செய்யனை எத்தராம் அமணர் கொழுவும் சுடர் பத்திமன் தென்னன் பாண்டியருக்காகவே. மறுபடியும் இந்த சமணர்கள் என்னை நோக்கி இந்த தீயை வைக்கிறார்கள் அல்லவா, எனக்கு அஞ்சேல் அஞ்சல் அப்படின்னு அருள் அருள் செய்யணும், அபயஹஸ்தத்தை நீ அருள வேண்டும் ஈசனே, திரு ஆலவாய் மேவிய ஐயனே அப்படின்னு சொல்லி சிவபெருமானை சுவாமிகள் கூப்பிடுறார் ஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகள். அடுத்தது என்ன சொல்றார், தக்கன் வேள்வி தகர்த்தருள் ஆலவாய் சொக்கனே அஞ்சல் என்றருள் செய்யனை எக்கராம் அமணர் கொழுவும் சுடர் பக்கமே சென்று பாண்டியருக்காகவே. மறுபடியும் அந்த பாண்டியனை போய் தாக்கட்டும்னு சொல்றார். பக்கமே அப்படின்னு சொல்றார். அந்த பாண்டியருக்கு பக்கவாதம் வந்தது நமக்கு அப்புறமாக தெரிஞ்ச விஷயம்தான். தக்ஷனோட வேள்வியை வங்கம் செய்தாய் அல்லவா இறைவா, பராசக்தியை அந்த வேள்விக்குள் குதித்து அந்த யாகத்தை அம் அம்பிகை அழித்தாள். வீரபத்ரமூர்த்தி வெளியே வந்து தக்ஷனுடைய தலையை கொய்தார் அல்லவா, அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த இறைவனே சொக்கனே அஞ்சல் என்று எனக்கு அருள் செய் அப்படின்னு சிவபெருமானை நோக்கி ஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகள் சொல்றார். சிட்டனே திரு ஆலவாய் மேவிய அட்டமூர்த்தியனே அஞ்சல் என்றருள் செய் எனை துட்டராம் அமணர் கொழுவும் சுடர் பட்டிமன் தென்னன் பாண்டியருக்காகவே அப்படின்னு சொல்றார். அட்டமூர்த்தியனே அப்படின்னு சொன்னால் சிவபெருமான் அஷ்டமூர்த்தியாக விளங்குகிறார். அஷ்டமூர்த்தி அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன?
பஞ்சபூதங்கள், சூரியன், சந்திரன், எட்டாவதாக இருக்கக்கூடிய விஷயம் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆத்மா. இந்த அட்டமூர்த்தி ரூபங்களில் இறைவனை நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் தரிசிக்கலாம். அட்டமூர்த்திகளாக விளங்கக்கூடிய இறைவா ஈசனே சொக்கநாதா, இந்த துஷ்ட எண்ணம் படைத்தவர்கள் என் மீது இந்த நெருப்பை ஏவி விட்டார்கள் அல்லவா, இது வந்து அந்த பாண்டியருக்கே சென்று ஆகட்டும், அந்த பாண்டியனை இந்த நெருப்பு போய் தாக்கட்டும் அப்படின்னு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் சொல்றார். நன்னலார் புறம் மூன்று எரி ஆலவாய் அண்ணலே அஞ்சல் என்றருள் செய்யனை எண்ணிலா அமணர் கொழுவும் சுடர் பண்ணியல் தமிழ் பாண்டியருக்காகவே அப்படின்னு சொல்றார். இப்பொழுது முப்புறம் எரித்த ஈசன் எப்படி சிவபெருமான் சிரிப்பாலே அந்த மூன்று அந்த உலோக கோட்டைகளை எரித்தார் அல்லவா, வெறும் ஒரு சிரிப்பாலே எரித்தாய் அல்லவா இறைவா, நீ இந்த ஆபத்திலிருந்து என்னை காப்பாற்று அப்படின்னு இறைவனுடைய இந்த அட்டவீராட்டன தலங்களில் இருக்கக்கூடிய இந்த முப்புறம் எரித்த ஈசனை ஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகள் தியானித்து கூப்பிடுறார். தஞ்சம் என்றுன் சரண் புகுந்தனையும் அஞ்சல் என்றருள் ஆலவாய் அண்ணலே வஞ்சம் செய்து அமணர் கொழுவும் சுடர் பஞ்சவே பஞ்சவன் தென்னன் பாண்டியருக்காகவே. இந்த வஞ்சத்தால் இவர்கள் இடக்கூடிய இந்த தீ அவர்களுக்கே திரும்ப போகட்டும் அப்படின்னு சொல்றார். உன்னை நான் தஞ்சம் புகுந்தேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு எதிராக வஞ்சம் செய்த எவனால் பிழைக்க முடியும் இறைவா அப்படின்னு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் இறைவனுடைய சிவபக்தியோட மேன்மையை இங்கு சொல்றார் அப்படின்னு சொன்னால் இந்த பதிகத்துடைய மகிமையை நாம் தியானிக்க வேண்டும். செங்கண் வெல்விடையாய் திரு ஆலவாய் அங்கனா அஞ்சல் என்றருள் செய்யனை கங்கலார் அமணர் இடுவும் கனல் பங்கவன் தென்னன் பாண்டியருக்காகவே அப்படின்னு சொல்றார். செங்கண் வெள்விடையாய் அப்படின்னால் வெள்ளி ரிஷபத்தில் மேல் இறைக்கூடிய வரக்கூடிய ஈசனே, ரிஷப வாகனத்தில் வரக்கூடிய இறைவா அங்கனா எனக்கு அஞ்சல் என்றருள் செய் அப்படின்னு சுவாமி வந்து அந்த ரிஷபாரூட மூர்த்தியை இப்பொழுது சுவாமிகள் இந்த பாடலில் துதிக்கிறார். தூர்தன் வீரம் துரைத்தருள் ஆலவாய் அத்தனே அஞ்சல் என்றருள் செய் என எத்தலா அமணர் கொழுவும் சுடர் பார்த்திபன் தென்னன் பாண்டியருக்காகவே. இப்பொழுது ஞானசம்பந்த சுவாமி ஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகள் எதை சொல்றார் அப்படின்னா, தூர்தன் வீரம் எப்பொழுது ஞா ராவணன் வந்து அந்த பத்து தலைகள் வைத்துக்கொண்டு கைலாயத்தையே பெயர்த்தெடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது கட்டவிரலால் அழித்து அவனுடைய ஆணவத்தை அழித்த அந்த சொக்கனே இறைவா ஈசனே, இந்த மாதிரி எனக்கு எதிராக வஞ்சம் செய்யக்கூடிய அந்த அமணர் கொழுவும் சுடர் அந்த பாண்டியருக்கே ஆகவே அப்படின்னு ஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறார். தாவினான் அயன்தான் அறியாவகை மேவினாய் திரு ஆலவாய் அருள் தூயிலா அமணர் கொழுவும் சுடர் பாவினான் தென்னன் பாண்டியருக்காகவே. அடிமுடி காண முடியாத ஈசனாக நின்றாயே இறைவா, பிரம்மாவாலும் உன்னை கண்டுபிடிக்க முடியவில்லை, விஷ்ணுவும் வந்து வராகமூர்த்தியாக அந்த உன்னோட உன்னை தேடி போனார், அவராலும் உன்னுடைய கண்டுபிடிக்க முடியவில்லை. அடிமுடி காண முடியாத ஈசனே எனக்கு நீ எப்பொழுதும் எனக்கு நீ எனக்கு அபயஹஸ்தம் அழி அளிக்க வேண்டும் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்றார். என் திசை கீழுள் ஆலவாய் மேவிய அண்டனே அஞ்சல் என்றருள் செய் எனை குண்டராம் அமணர் கொழுவும் சுடர் பண்டிமன் தென்னன் பாண்டியர்க்காகவே. இந்த எட்டு திசைகளிலும் நீ இருக்கிறாய் அல்லவா. இந்த இந்த திருவண்ணாமலை கிரிவலம் வரும்போது நம்மளால் எட்டு லிங்கங்கள் பார்க்க முடியும். அந்த ஒவ்வொரு லிங்கம் ஒவ்வொரு திசையை நோக்கி இருக்கிறது. நிருத்தி, ஈசான்யம், இது போன்ற அஷ்ட எட்டு எட்டு திசைகள்.
அந்த ஒவ்வொரு எட்டு திசைகளுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய இறைவா ஈசனே, என்னை நீ காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி இறுதியாக அப்பன் ஆலவாய் ஆதி அருளினால் வெப்பம் தென்னவன் மேலுற மேதினிக்கு ஒப்ப ஞான சம்பந்தன் உரை பத்தும் செப்ப வல்லவர் தீதிலா செல்வரே. நமக்கு ஏதாவது தீது இருக்கு, நம்மை சுற்றி ஒரு தீது நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த தீதிலிருந்து நாம் விடுபட வேண்டும் அப்படின்னு சொன்னால் இந்த அற்புதமான பதிகத்தை ஓத வேண்டும். பா அந்த ப வெப்பம் தென்னவன் மேலுற அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ அந்த என்ன ஆகிறது அப்படின்னால் இந்த நெருப்பு அவனை நேரடியாக போய் பற்றி கொள்வதல்ல, அவன் உடம்புல அப்படி ஒரு எரிச்சல் ஏற்பட ஆரம்பிக்கிறது அந்த கூன் பாண்டியன் அப்படிங்கிற மன்னருக்கு. அதற்கு பிறகுதான் இந்த சமணர்களும் அங்கு செல்கிறார்கள், ஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகளும் செல்கிறார். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பக்கம் எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது ஞான அவர்கள் மயில் பீலியால் வருடி கொடுக்கும் பொழுது எதுவும் ஆகவில்லை. ஆனால் ஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகள் என்ன பண்றாருனால் திருநீர் அடைந்து திருவாலவாயோட ம அந்த மகிமை பாடி அந்த திருவாலவாய் பதிகத்தை பாடி திருநீற்றின் மகிமையை உணர்த்தும் பொழுது அந்த மன்னருக்கு அது குணமானது. அதுவரையில் அந்த உடம்பில் ஒரு எரிச்சல், அந்த எரி தகிக்கக்கூடிய அக்னி உள்ளூர் இருந்து எரிந்து கொண்டே இருந்து அந்த பாண்டிய மன்னருக்கு மிகவும் தொல்லை கொடுத்ததாம். அந்த தொல்லை ஏன் வந்தது? தன்வினையே தன்னை சுட்டது. இது ரொம்பவும் அற்புதமான பதிகம். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எந்தவித சதிகளையும் நம்மளால் எளிதில் முறியடிக்கக்கூடிய பதிகம்னால் இந்த பதிகம்தான். இது மட்டும் இல்லாமல் சிவபெருமானை நாம் அப்படி தியானம் செய்தோம் சொன்னால் அறுபத்தி நான்கு திருவிளையாடல் புரிந்த அந்த அற்புதமான மூர்த்தியாகப்பட்ட ஆலவாய் இறைவன் சொக்கன் அவர் நம்ம அப்படி தியானம் செய்து கொண்டோம் அப்படின்னு சொன்னால் சிவபெருமான் திருவிளையாடல் என்னெல்லாமோ பண்ணியிருக்கார், நிறைய பரியாக்கி இருக்கார், பெரிய படையை காமிச்சு அந்த பாண்டிய மன்னர் வந்து வெற்றி பெற செய்திருக்கார். அப்புறம் அந்த சோழ மன்னனை துரத்தி துரத்தி துரத்தின்டே போயிருக்கார். இவ்வளோ பக்தருக்காக என்னெல்லாமோ செய்த அந்த அற்புதமான ஆலவாய் எண்ணல் கண்டிப்பாக நாம் பட்டுக்கொண்டிருக்கக்கூடிய கஷ்டத்தை பார்த்து கொண்டிருந்து சும்மாவே இருக்க மாட்டார். அங்கையர்கண்ணி கண்டிப்பாக ஈசனிடம் நமக்காக முறையிடுவாள். இந்த பதிகத்தை படனம் செய்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த பதிகத்தை ஒரு மண்டலம் காலையில் ஸ்நானம் செய்துவிட்டு பஞ்சாட்சர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜெபித்துவிட்டு இந்த பதிகத்தை நாம் குறிப்பாக நல்ல மனதோடு நினைத்து தவம் செய்து கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு அபரிவிதமான பலன்கள் கிட்டுவது சத்தியம் அப்படின்னு சொல்லி இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் அங்கையர்கண்ணியின் பாதங்கள் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.